Okay, so I'm gonna make you a judge, and you're gonna help me out with your mom, okay?
Okay.
Okay, now you're gonna be fair.
தவறிழைத்தவர்கள் மீது பரிவு காட்டுவது, பாதிக்கப்பட்டவர்களின் கண்ணீரை துடைத்து விடுவது என இரக்கத்துடன் நீதி வழங்கி மக்கள் மனதில் இடம் பிடித்த அமெரிக்காவின் முன்னாள் நீதிபதி ஃபிராங்க் கேப்ரியோ புற்றுநோயால் காலமானார்.
You're gonna be fair.
அவருக்கு வயது எண்பத்தி எட்டு. ஃபிராங்க் கேப்ரியோவின் மறைவுக்கு உலகம் முழுவதும் இருந்து சமூக ஊடகங்களில் இரங்கல் பதிவுகள் குவிந்து வருகின்றன. உலகமே அஞ்சலி செலுத்தும் அளவிற்கு அவர் அப்படி என்ன செய்துவிட்டார்? உண்மையில் ஃபிராங்க் கேப்ரியோவின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
You are a good man. I wish you all the best. I wish the best for your son, and I wish you good health, and your case is dismissed. Good luck to you.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறில் ஓர் எளிய குடும்பத்தில் பிறந்த ஃபிராங்க் கேப்ரியோ சிறு வயதில் ஷூ துடைக்கும் தொழிலாளியாக இருந்தவர். இவரது குடும்பம் இத்தாலியில் இருந்து அமெரிக்காவுக்கு இடம்பெயர்ந்தது. ஃபிராங்க் கேப்ரியோவின் தந்தை பால்காரராகவும் பல வியாபாரியாகவும் இருந்திருக்கிறார். வறுமையில் கல்வியை கைவிடாத கேப்ரியோ ஆசிரியராக பணியாற்றிக் கொண்டே சட்டமும் பயின்றிருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அமெரிக்காவின் ரோட் ஐலாண்டில் உள்ள பிராவிடன்ஸில் கவுன்சிலர் உள்ளிட்ட அரசியல் பொறுப்புகளையும் வகித்திருக்கிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் பிராவிடன்ஸ் நகராட்சி நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஃபிராங்க் கேப்ரியோ சுமார் நாற்பது ஆண்டுகளாக அதே பதவியில் நீடித்தார். எளிய மக்களை அன்போடு நடத்துவது, நீதிமன்றத்திற்கு வரும் குழந்தைகளை தனது அருகில் அமர வைத்து அவர்களின் சின்ன சின்ன ஆசைகளை நிறைவேற்றி அழகு பார்ப்பது என
Thank you for your service, and good luck. Thank you, Your Honor. Thank you.
Retired now.
Frank Caprio தனது இயல்பான குணாதிசயங்களால் நீதிமன்றத்திற்கு வருவோரை கட்டி போட்டார்.
I guess I missed it.
நீதிமன்றத்தில் கேப்ரியோ உரையாடுவதும் தீர்ப்பு வழங்குவதும் உள்ளூர் தொலைக்காட்சியில் இருபது ஆண்டுகளாக ஒளிபரப்பாகும் அளவிற்கு அவர் புகழ் பெற்றிருந்தார்.
That's when it flashes. It flashes when you Yeah. It doesn't flash before you get there.
இதற்காக அவர் சில தொலைக்காட்சி விருதுகளையும் வென்றார். புகழ்பெற்ற டே டைம் எம்மி விருதுக்கான பரிந்துரை பட்டியலிலும் ஃபிராங்க் கேப்ரியோ பலமுறை இடம் பிடித்திருக்கிறார். சமூக ஊடகங்கள் கோலோச்ச தொடங்கிய பிறகு அவரது காணொலிகள் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பார்வைகளை ஈட்டின. இதன் மூலம் அமெரிக்காவிலேயே மிகவும் பிரபலமான நீதிபதிகளில் ஒருவராகவும் சமூக ஊடகங்களில் அதிகம் கொண்டாடப்பட்ட நீதிபதியாகவும் ஃபிராங்க் கேப்ரியோ உருவெடுத்தார். தனது நீதிமன்ற அனுபவங்கள் குறித்து அவர் எழுதிய புத்தகமும் கவனம் பெற்றது. நான்கு தசாப்தங்களாக நீதிபதியாக இருந்த ஃபிராங்க் கேப்ரியோ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தனது ஓய்வை அறிவித்தார்.
This is for you.
அவர் பணியாற்றிய நீதிமன்ற அறைக்கு ஃபிராங்க் கேப்ரியோவின் பெயரே சூட்டப்பட்டது. அதே ஆண்டு இறுதியில் வயது மூப்பால் உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள தொடங்கிய ஃபிராங்க் கேப்ரியோவுக்கு கணைய புற்றுநோய் இருப்பதும் உறுதி செய்யப்பட்டது. தன்னால் முடிந்தவரை புற்றுநோய்க்கு எதிராக மிக தீவிரமாக போராடுவேன் என ஃபிராங்க் கேப்ரியோ கூறியிருந்தார். தனது கடைசி காணொலியில் உடல்நலம் மிகவும் மோசமாகி வருவதால் தனக்காக பிரார்த்தனை செய்யுமாறு அவர் வேண்டுகோள் விடுத்திருந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி புதன்கிழமை ஃபிராங்க் கேப்ரியோ காலமானதாக அவரது குடும்பத்தினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். உலகம் முழுவதும் இருந்து தனது தந்தைக்கு ஆதரவும் அன்பும் வழங்கியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவரது மகன் டேவிட் கேப்ரியோ உருக்கமாக கூறியுள்ளார். ஒரு சாதாரண ஷூ துடைக்கும் தொழிலாளியாக இருந்து கனிவான நீதிபதியாக உயர்ந்த ஃபிராங்க் கேப்ரியோவின் மறைவு உலகம் முழுவதும் உள்ள சமூக ஊடக பயனர்களை கவலையில் ஆழ்த்தியிருக்கிறது.